நீங்கள் அந்த வாக்கு திருட்டு நேற்று சொல்லியிருந்தார், அதை எப்படிக்கா பார்க்குறீங்க? அதாவது வந்து இருக்கிற இடத்துல ஓட்டர் ஐடி கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
நிறைய பேருக்கு இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம். எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் கிட்டத்தட்ட 54 பேர் இருக்காங்க ஓட்டு போடுற இதுக்கு. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா வெறும் 22 பேருக்கு மட்டும்தான் இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்குறாங்க. மற்றவங்க யாருக்குமே வரல. கேட்டால் என்ன சொல்லிட்டாங்க, வீடு புதுசாக வந்தவங்களுக்கு இல்லை, நியூவாக ஓட்டு எழுதுனவங்களுக்கு இல்லைன்றாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் மொத்த பேரும் தளபதிக்கு தான் ஓட்டு போடுவாங்கங்கிறது தெரியும், சரிங்களா? எங்கள் தளபதியை வந்து அடக்கிறதுக்காக இவங்க செய்கிறாங்க. ஆனால் இவங்க என்னதான் அடக்கி வச்சாலும் அவர் வந்து எங்கே விழுந்தாலும் முளைக்கிற விதை மாதிரி அவர் திரும்ப முளைச்சிக்கிட்டே தான் இருப்பார். பெரிய ஆலமரமாக இவங்களை எல்லாரையும் தாண்டி வந்து அவர் நிற்க தான் போகிறாரு. அப்போ இவங்க அத்தனை பேரும் தலையை குனிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட மண்டியிடணும்னா பார்த்துக்கோங்க.
மாவட்டத்துலேருந்து வரோம்.
சரிக்கா, இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில் இருந்ததுக்கா?
நாங்கள் எந்த கட்சியிலும் இல்லை.
விஜய் வந்தோடனே ஏன் அரசியலுக்கு வந்தீங்க?
விஜய் வந்து ஒரு மாற்றமும் வரணும். ரெண்டே கட்சி தான் மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்கு. புதுசாக அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கும். இப்போ எல்லாரும் அவர் வந்ததுனால தான் அரசியலை பற்றி தெரியாதவங்களுக்கு கூட அரசியலே இப்போ பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு.
எந்த தொகுதியிலிருந்து வரீங்க பிரதர்?
திருவிகா நகர் தொகுதிண்ணா.
சரி, ஈஸியாக உள்ளே வர விட்றாங்களா? ரொம்ப பேர் வர விட மாட்டேங்கிறாங்க. ரொம்ப
அது எல்லாருக்கும் தெரிஞ்ச இஷ்யூண்ணா. யாரும் எல்லாத்தையும் சுத்த தான் விட்றாங்க திருப்பி திருப்பி.
என்ன பிரதர் சொல்கிறாங்க, என்ன காரணம்னு சொல்கிறாங்க?
இந்த சைடு போடா அலௌடு இல்லை, நீங்கள் அப்படி போங்க, பார்க்கிங்கெல்லாம் கிடையாது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யூட்டர்ன் பண்ணி சுத்த விட்டுன்னு இருக்கான். வந்து 1 hour ஆகுது, இப்போ தான் இங்கேயே வந்திருக்கோம்.
ஆமாங்க, வண்டி வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்போ நாங்கள் எங்கள் வண்டி பார்த்திங்கன்னா அங்கே ஹாஸ்பிட்டல் உள்ளே தான் பார்க் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஆக்சுவலி இன்றைக்கி வந்து குழந்தைக்கு வந்து கராத்தே கிளாஸு, கிரிக்கெட் கிளாஸு 2 class இருக்குது. ஆனால் அவன் வந்து இதுக்கு வந்தே ஆவேன்னு சொல்லிட்டு குழந்தை கிளாஸ் எல்லாம் கட்டடிச்சிட்டு வந்திருக்கோம். ஆனால் என்னென்னா நிறைய பேர் உள்ளே வந்து எங்களை அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அது பெரிய கஷ்டமாக இருக்குது. அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு வண்டி சுத்தமாக விடவே இல்லை. நாங்களும் வந்து சுற்றி சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் உள்ளே போய் தான் விட்டுட்டு வந்தோம்.
தொகுதி
சிஎம் தொகுதியில் தளபதிக்கு எவ்வளோ வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஃபுல்லு இருக்குது.
ஆனால் அங்கே வந்து ஸ்டாலினை தவிர யாருமே வின் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி
எல்லாமே ஒரே மாதிரியே நடக்காது. மாற்றம் ஒரு நாள் வரும், அது நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
சிஎம் தொகுதியில் விஜய்க்கு ஆதரவு இருக்குங்களாக்கா?
இருக்குது, நிறையா இருக்குது.
எங்க அங்கெல்லாம் இந்த வாக்கு திருட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க, அதை எப்படிக்கா பார்க்குறீங்க?
அதெல்லாம் கிளியர் பண்ணணும். இருக்குதான், கொஞ்சம் பார்க்கணும். ஓகே.
கண்டிப்பா விஜய் தான் வருவாரு.
1000 விளக்கு தொகுதியில் உதயநிதி விசஸ் விஜய்னு வந்த,
100. வாய்ப்பில்ல, வாய்ப்பில்ல. நான் அங்க இருக்கேன்ல, எனக்கு தெரியாதா? யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க தான் வருவாங்க.
ஆனால் அது அவங்க கோட்டை, ஆனால் அது ஒன்றுமே பண்ண முடியாது.
வாய்ப்பில்ல. யார் கோட்டையா இருந்தாலும் விஜய் வந்தா அது அவங்களோட கோட்டை தான்.
மக்கள் ஆதரவு இருக்குங்களா?
கண்டிப்பா.
இந்த வாக்கு திருட்டு அங்கேயும் இருக்குதுங்களா?
இருக்கு. ஆனா இப்போதைக்கு அது எதுவும் வராது. விஜய் வந்தா விஜய் தான் வருவார்.
விஜய் தான் வரணும், வருவார், விஜய் தான் வரணும்.
இன்னும் அது உண்மைதானா? நேற்று விஜய் வீடியோ போட்டதுக்கப்புறம் பயங்கரமாக இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
உண்மையாக அதே தான் ஆகும். இந்த வாக்கு திருட்டு வந்து நிறைய நடக்குது. பண்ணுறது யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஊழல் ஆட்சி இந்த திமுக ஆட்சி தான். வாக்கு திருட்டு வந்து ரொம்ப நடக்குது. கொளத்தூரில் செத்தவன் வாக்கெல்லாம் போட்டு போட்டி அண்ணன் ஸ்டாலின் அண்ணன் வின் பண்ணார். உண்மை இது, ப்ரூஃப் இருக்குது. அதே மாதிரி நேற்று இந்த போராட்டத்துக்கு விடிய விடிய ஸ்டேஜ் போட உள்ள ஒரு அடி போடணும், 2 அடி போடணும், 3 அடி போடணும், 4 அடி போடணும், 5 அடி போடணும். இதே ஆர்ப்பாட்டம் திமுக பண்ணாங்க. அப்போல்லாம் அந்த போலீஸ்காரங்க வந்து கேட்க மாட்டாங்க, ஒரு அடி போடு, 2 போடு. ஏன்னா அவங்களாம் வந்து திமுக கொத்தடிமைங்கிறாங்க. நான் உண்மையாக நேர்மையாக வந்து ஒரு அரசியல் பண்ணுறோம், போராட்டம் அமைதியாக பண்ணுறோம். அதுக்கு இப்போ பர்மிஷன் கொடுக்க மாட்றாங்க. வேறு கேள்வி.
என்னென்ன பிரச்சனை கொடுக்குறாங்க பிரதர்? இந்த மாதிரி வரலாம் தடுக்கிறாங்க அப்படின்னு
பேனர் வைக்கக்கூடாது, கொடி கட்டக்கூடாது, கத்தக்கூடாது. இதெல்லாம் பண்ணால் எப்படி போராட்டம்? அதான் ஆர்ப்பாட்டம் போராட்டம். அதான் பேனர் வைக்கணும், கொடி கட்டணும், போராடணும், அதான் ஆர்ப்பாட்டமே. இதெல்லாம் பண்ணாமல் எப்படி நம்ம காலங்காலமாக அண்ணா கட்சி ஆரம்பிச்சார். அப்போ இருந்து இன்ன வரைக்கும் இந்த போராட்டம் தான் பண்ணுகிறோம். அமைதியாக போனால் எப்படி நாங்களாம் வந்து அகிம்சை வெளியே போனோம், காந்தி மாதிரி நான் போராடணுமா சொல்லுங்கள்?
ஏன் விஜய்க்கு மட்டும் இவ்வளோ பிரச்சனை நினைக்கிறீங்க?
பயம்தான். அண்ணா ஆட்சி பிடிச்ச பயம்தான்.
2026ல் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
கண்டிப்பாக வெற்றி உண்டுண்ணா, கண்டிப்பாக மாற்றம் உண்டு. கண்டிப்பாக அண்ணன் வருவார், ஜெயிப்பார், அந்த நம்பிக்கை கண்டிப்பாக உண்டு. சின்னவர் வந்து இப்போ ஊர் ஊராக போகிறாரு, கூட்டம் வரல. இப்போ அண்ணன் வராமே எங்களுக்கு கூட்டம் வருது, பார்த்துதான் இருக்கீங்க. சின்ன ஊர் ஊராக போகிற ஒரு 10 பேர் வந்து நிற்க மாட்றாங்க. எங்கள் அண்ணன் வராமே உள்ள கூட்டம் யாருக்காக? காசுக்காக இல்லை, அண்ணன் முகத்துக்காக. ஒரு ரூபாயில் நான் கூலி வேலை செய்ய ஆட்டோ ஓட்டுறேன், நான் வந்து நிற்கிறேன். ஒரு நாள் கூலி போனால் போதும். அங்கெல்லாம் அப்படி கிடையாது. 1000 ரூபாய் கொடுத்தா நான் வரேன், 200 கொடுத்தா நான் வரேன். ஊபிஸ் அங்கே போய் ஊபிஸ் மதவாத கட்சி, அதுவும் 200 தான்.
அந்த அளவுக்கு அரசியல்.
நினைக்கிறோம். உங்க வீட்டில் எத்தனை வாக்கு இருக்குப்பா?
எங்கள் வீட்டில் எங்கள் குடும்பத்தில் வந்து ஒரு 50 இருக்குது. ஆனாலும் இப்போ வந்து வருமானது எங்களுக்கு ஒரு டவுட்டாக இருக்குது எஸ்ஐஆரால். எனக்கெல்லாமே வந்து ஃபார்ம் உள்ளே போகுமான்றதும் ஒரு டவுட். ஏன்னா நாங்கள் தளபதிக்காக சப்போர்ட் பண்ணுறோன்றது எல்லாருக்கும் தெரியும். இப்போ வந்து பிஓவில் வராங்க, அவங்க கூட திமுககாரங்க வராங்க. நாங்கள் உள்ள இந்த கட்சியில் இருக்கணுன்றதுனால எங்களோட ஃபார்ம் உள்ளே போகுமான்றதே எங்களுக்கு ஒரு டவுட்டாக தான் இருக்குது.
எங்கள் அப்பாவோட டீட்டெயில்ஸ்லாம் கேட்குறாங்க. எங்கள் அப்பாவே இல்லை, கார்டு இல்லை, எதுவுமே இல்லை. நாங்கள் எப்படி கொடுக்குறது? அப்புறம் எப்படி எங்களுக்கு ஓட்டு வரும்? ஆல்ரெடி ஓட்டு போட்டிருக்கோம். இப்போ அப்பா டீட்டெயில்ஸ் கேட்டால் நாங்கள் எங்கள் அப்பாவோட அப்பா டீட்டெயில்ஸ்லாம் அதில் கேட்குறாங்க. நாங்கள் எங்கே போகிறது இப்போ? அதுக்கெலாம் வெப்சைட்டும் ஒர்க் ஆக மாட்டேங்குது. உள்ளே போட்டாலே எதுவுமே வர மாட்டேங்குது.
ஆனால் தளபதி விஜய் இந்த மாதிரி ஒரு அறிக்கை விடாட்டி இதை பற்றி உள்ள ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா?
வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் நிறைய பேருக்கு ஒரு தெளிவே வந்துச்சு. நிறைய பேருக்கு தெரியல, ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும்னு தெரியல, எதுக்கு இந்த ஃபார்ம்னு தெரியல. ஊர் சைட்லலாம் சுத்தமாக தெரியாது. எங்கள் ஏரியாலே தெரியல, ஊரில் இருக்கவங்களுக்கு எப்படி தெரியும்?
இப்போ ஃபார்ம் ஃபில் பண்ணி தரோம் நம்ம. ஆனால் அது வந்து ப்ராசஸ் ஆகுமா, அக்செப்ட் ஆகுமான்றதான் இப்போ ஒரு டவுட்டு. ஏன்னா எந்த ஒரு சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் ரிஜெக்ட் ஆயிரும்னு சொல்கிறாங்க. இப்போ ஏதாவது ஒன்று நம்ம அப்பா பேரோ ஏதோ ஒன்று மிஸ் பண்ணிட்டோம், இல்லை அப்பா அது அப்பாவே இல்லை, அப்போ நம்ம எப்படி அதை டீட்டெயில்ஸ் கரெக்டாக இது பண்ண முடியும்? ஏன்னா அவர்தே இப்போ எல்லாமே மர்ஜ் ஆகிருக்கும், போயிருக்கும். அப்போ நம்ம கரெக்டாக வராது. ஸோ அந்த ஒரு டவுட்டில் தான் இப்போ இருக்கும். புதுசாக வரவங்களுக்கு மட்டும் இதை செக் பண்ணி போட்டால் பரவாயில்ல, எதுக்கு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது பண்ணணும், எஸ்ஐஆர் தேவையில்லைன்னு நாங்கள் நினைக்கிறோம். அவர் சொன்னதுக்கப்புறம் இன்னும் விழிப்புணர்வு அதிகமாக இருக்குது.
நேற்று வந்து இந்த மாதிரி தளபதி விஜய் சொல்லிருந்தார், இந்த மாதிரி ஓட்டெல்லாம்.
ஆமாம்,
அதை எப்படி பார்க்குறீங்க? இப்போ உங்களுக்கெல்லாம் ஓட்டு இருக்குன்னு சொன்னாங்களா? அது மாதிரி
நாங்கள் இதுக்கு முன்னாடி தளபதி சொல்கிறதுக்கு எங்கள் முன்னாடியே இது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம். ஏரியா ஸ்டேஷன்லேயே கம்ப்ளைண்ட்டையும் வாங்கலை. நீங்கள் ஸ்ட்ரைட்டாக தேர்தல் கமிஷன் தான் போகணுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த பிஎல்ஓன்றாங்க பார்த்தியா, ஃபார்மில் இருக்கிற பிஎல்ஓ ஏரியாவுக்கு வரல, ஓகேங்களா? அதை கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, அது முன்னாடி அடித்த ஃபார்ம்னால அது அப்படி தான் இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம், நீங்கள் ஃபில் பண்ணி கொடுங்க அப்படின்னு இருக்காங்க.
அப்போ எப்படி பார்க்குறீங்க? நீ நம்பலாமா இந்த மாதிரி ஓட்டு நம்ம?
கண்டிப்பாக 100க்கு 100 நம்ப முடியல. அடுத்த கட்டம்னா நியாயமாக கரெக்டாக கொடுக்க வேண்டியதான். நீங்கள் டைம் இல்லைல்ல, ஏன்னா நவம்பர் டிசம்பர் 4 வரைக்கும் தான் டைமே சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளேயே இதை ஃபுல் அண்ட் ஃபுல்லு கம்ப்ளீட் பண்ண முடியாது. அடுத்த மூவ் அது எங்கள் தளபதி தான் சொல்லணும்.
இருக்கிற ஓட்டு எல்லாருக்கும் அப்படியே இருக்கணும். இருக்கிற ஓட்டு எல்லாருக்கும் அப்படியே இருக்கணும். இப்போ புது ஓட்டு மட்டும் வர வைக்கிற மாதிரி பண்ணணும், வேறு எதுவுமே இல்லை. இருக்கிற ஆல்ரெடி ஓட்டு போட்டுருந்தானே இருக்காங்க, அந்த ஓட்டு அப்படியே இருந்தால் போதும்.
தளபதிக்கு மாத்திரம் இந்த மாதிரி தடையெல்லாம் வருது, என்ன காரணங்க?
இதை நான் தான் சொல்லணுன்ற அவசியமே இல்லை. ஊர் உலகத்துக்கே தெரியும் தளபதிக்கு ஏன் இவ்வளோ பிரச்சனைங்க கொடுக்குறாங்க அப்படிங்கிறது. வருதே இல்லை, கொடுக்குறாங்க அவருக்கு, சரிங்களா? கரூரில் கொடுத்தாங்க, அவர் எங்கே போனாலும் சுற்றி சுற்றி கொடுப்பாங்க. அதுக்கான காரணம் என்னங்கிறது வந்து மொத்த தமிழகத்துக்கும் தெரியும். ஏன்னா எதிர்பார்க்க போகிற ஒரே ஆள் ஒரு மட்டும்தான், ஜெயிக்க போகிறவரும் அவர் தான், சரிங்களா? நிரந்தர முதல்வராக அவர் ஆயிடுவாருங்கிற பயத்தில் தான் எங்களை எல்லாரையும் இப்படி டார்ச்சர் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணாலும் சரி, நாங்கள் எல்லாத்தையும் தாண்டி வருவோம். எங்கள் தலைவர் ஜெயிப்பார்.
நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாதிரி விஜய் வந்தால் தான் கூட்டம் வரும்னாங்க, ஆனால் விஜய் வராமலே இவ்வளோ கூட்டம் வந்துருக்கு.
வராமலும் கூட்டம் வரும். அவர் பேருக்கோசம் வரும் பிரதர். ஆமாம், அவர் வரணும்னு முக்கியம் இல்லை, தளபதி பேருக்கோசமே கூட்டம் வரும்.
எந்த தொகுதி பிரதர் நீங்கள்?
நாங்கள் 131 தொகுதியிலேருந்து வரோம்.
சரி, பேர் என்ன பேர்?
வட்ட செயலாளர் வந்து முத்தமிழ் மூலிமா, மாவட்ட செயலாளர் அப்புன்னு மூலிமா நாங்கள் வரோம்.
எவ்வளோ இடையூறு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை
நிறைய இடையூறு தான் பிரதர். நாங்கள் இப்போது பீச்சுக்கு முன்னாடியே வேனை நிறுத்திட்டாங்க எங்களுக்கு. அங்கேருந்து நாங்கள் எல்லாம் லேடிஸ்லாம் வச்சு நடந்து தான் வரோம். இருந்தாலும் நாங்கள் வந்துட்டோம்.
ஏன் வந்து இவ்வளோ இடையூறு தளபதிக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆனால் அவர் தான் வரப்போகிறாரு, அதனால் இந்த இடையூறு கொடுக்குறாங்க.
2026ல்.
2026 தளபதி தான் வருவார்.